இன்றைய தினத்திலே ஆஹ் மிகவும் சந்தோஷமான ஒரு தருணம். தேவன் மீண்டுமாக இந்த கூட்டத்தில் இணையும்படியாக ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தினத்தின் செய்தி எழுதியிருக்கிறபடி, as it is written, எழுதி இருக்கிறபடி என்ற தலைப்பின் கீழே நாம் பார்க்க போகிறோம். இந்த செய்தி ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துல இருந்து நமக்கு பரிச்சயமான ஒரு கதையில இருந்து இந்த படிப்பினையை நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம். ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம். இன்றைய தினத்துல நாம் தேவ செய்தி கூடாக கடந்து செல்லும் முன்பதாக ஒரு விசை கண்களை மூடி ஜெபம் செய்து தேவ செய்தி கூடாக கடந்து செல்வோம். கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையானதொரு பரிசுத்த ஓய்வு நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த நேரத்திலும் தேவனே உமது வேதத்திலிருந்து நாங்கள் தியானிக்க போகிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து வேத வார்த்தைகளின் மூலமாக நீர் எங்களோடு பேசியருளும் ஆண்டவரே. எழுதியிருக்கிறபடி எங்கள் ஜீவியங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்தருளும். பரத்திலிருந்து நீர் எங்களை வழி நடத்தியருளும். பரிசுத்த ஆவியினால் எங்களை நிறைத்தருளும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சரி, இன்றைய எழுதி இருக்கிறபடி என்ன படிப்பினைகள் நமக்கு சொல்லப்படுகிறது என்று பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்தை நாங்கள் திருப்போமா இருந்தா அங்கே இந்த உடன்படிக்கை பெட்டி கிபியாவிலிருந்து அதை தாவீதின் நகரத்துக்கு கொண்டு வரக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கலாம். அப்படி கொண்டு வரும் பொழுது நடந்த காரியங்களை வைத்து ஆஹ் இன்று தேவன் நம்மோடு பேசுவார், பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதாவது தேவனுடைய பெட்டி அல்லது அந்த உடன்படிக்கை பெட்டி அது இன்னுமாக சரியான ஒரு இடத்துல வைக்கப்படாத சூழ்நிலை இருந்தது தாவீது ராஜாவின் ஆட்சி காலத்துல. இப்போ தாவீது ராஜா இஸ்ரவேலருக்குள்ளே முப்பதனாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பால யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி தாவீதும் அவனோடு இருந்த ஆஹ் ஸ்தலத்தாரும் எழுந்து போய், இது ரெண்டு சாமுவேல் ஆஹ் ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து சொல்லப்படுகிற காரியம். இப்போ தேவனுடைய பெட்டியை அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு புது ரதத்திலே ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். கிபியாவில் அபினதாப் வீட்டுல பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. எனவே அதை ஒரு புது ரதத்திலே கர்த்தருடைய பெட்டி வேற எந்த ரதத்திலையும் வைக்கப்படக்கூடாது, இது புது ரதம், வேற எதுவுமே வைக்கப்படாத ஒரு புது ரதம் அப்படின்னு சொல்லி அந்த புது ரதத்திலே அந்த பெட்டியை ஏற்றி பொழுது அபினதாபின் வீட்டிலிருந்து அதை கொண்டு வரும் பொழுது அபினதாபின் குமாரராகிய ஊசா அகியோ அந்த ரெண்டு பேரும் இந்த ரதத்தை நடத்தினாங்க. ஊசா ரதத்துக்கு பின்னாலும் அப் அகியோ ரதத்துக்கு முன்னாலேயும் நடந்து அந்த ரதத்தை வழி நடத்தி கொண்டு போனார். இப்படி ஆஹ் தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் எல்லாரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும், சாதாரணமாக அல்ல, சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம் ஆகியவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடி கொண்டு போனார்கள். ஓ, தேவனுடைய பெட்டியை கொண்டு வரும் பொழுது அங்கே இசை இசைக்கப்பட்டது, நடனமும் பாடலும் அங்கே இருந்தது. ஓ, எல்லாரும் ஆடி பாடி இசை இசைத்து சந்தோஷமாக ஆரவாரத்தோடு அந்த கர்த்தருடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு வருகிறார். இப்படியாக வரும் பொழுது ஆறாவது வசனம் சொல்லுது, அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்த போது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான் அப்படின்னு சொல்லுது. ஊசா ரதத்துக்கு பின்னால நடந்து கொண்டு வந்த ஊசா உடனடியாக தன் கையை நீட்டி அந்த பெட்டியை பிடித்தான். உடனடியாக என்ன நடந்துச்சுன்னா ஏழாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் உண்டு அவனுடைய துணிவு நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையிலே செத்தான். ஊசா பெட்டியை பிடிக்க தன்னுடைய கையை நீட்டின பொழுது தேவன் அவன் மேல் கோபம் உண்டு அவனை அடித்தார். அவன் தேவனுடைய பெட்டி அண்டையிலேயே செத்தான் வேதம் சொல்கிறது. அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்ததுனால தாவீதுக்கு தா ஊசா தான் ஊசாவையும் அகியோவையும் தான் அங்க ரதத்தை வழி நடத்துறதுக்காக தாவீது நியமித்திருந்தார். அந்த ரெண்டு அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் பொழுது பெட்டியை தொட்டது நிமித்தமாக மரித்ததுனால தாவீது விசனப்பட்டு அந்த இடத்துக்கு பேரேஸ் ஊசா என்று பேரிட்டு, இதுக்கப்புறம் இன்றைய தினத்துல இந்த பெட்டியை நான் இது இதுக்கு மேல கொண்டு போக கூடாதுன்னு சொல்லி அந்த உடன்படிக்கை பெட்டியை தாவீது கொண்டு போய் அதை ஆஹ்.
ஓபேத் ஏதோம் அப்படின்றவருடைய வீட்டிலே வைத்தார். இப்போ கர்த்தருடைய பெட்டி அந்த ஓபேத் ஏதோம் அப்படின்றவருடைய வீட்டிலே மூன்று மாசம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இந்த மூன்று மாதங்களும் ஓபேத் ஏதோமை தேவன் வெகுவாக ஆசீர்வதித்தார். ஓபேத் ஏதோமையும் அவனுடைய வீட்டாரையும் அனைவரையும் தேவன் ஆசீர்வதித்தார் அப்படின்ற செய்தி தாவீதுக்கு கேட்கப்பட்டது. மூன்று மாதங்களுக்கு அப்புறம் தாவீதுக்கு கேக்குது, அங்க பெட்டியை நம்ம இனி கொண்டு வரக்கூடாது, அங்கே ஊசா மரித்து போனான் என்று சொல்லி அங்கு வை வைக்கப்பட்ட வீடு இன்றைக்கு நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்ற செய்தி தாவீதுக்கு கேட்குது. தாவீது கேட்ட உடனே சரி, தாவீது திரும்ப எழும்பி போய் இப்பொழுது கர்த்தருடைய பெட்டியை ஓபேத் ஏதோம் வீட்டில இருந்து கொண்டு வரும்படியாக மகிழ்ச்சியுடனே நகரத்துக்கு கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி ஆஹ் வேதம் சொல்லுகிறது. பதிமூன்றாவது வசனம், கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள் ஆறு தப்படி நடந்த போது மாடுகளையும் கொழுத்த ஆட்டு கடாக்களையும் பலியிட்டான். தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்துக் கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினான். அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியாரும் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கம்பீர சத்தத்தோடும் எக்கால துணியோடும் கொண்டு வந்தார்கள். இப்போ தாவீது நகரத்துக்கு அந்த பெட்டி கொண்டு வரப்பட்டது, அல்லது எருசலேம் நகரத்துக்கு பெட்டியை அவர்கள் ஏக சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் கொண்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, இந்த காரியத்துல இந்த ரெண்டாவது தடவை கொண்டு வரும் பொழுது, முதல் தடவை கொண்டு வரும் பொழுது இதே கதை ஆஹ் ரெண்டு நாளாகவும் பதிமூணாவது அதிகாரத்துல இருக்கு. ரெண்டு நாளாகவும் பதிமூணாவது அதிகாரத்தை வாசிப்புமா இருந்தா அங்கே ஊசா தன்னுடைய கையை அந்த பெட்டியை பிடிக்கும்படியாக நீட்டினான் அப்படின்னு தான் சொல்லுது. தொட்டதாக ஒன்று நாளாகமம் பதின் ஆஹ் மூன்றாவது அதிகாரத்தை வாசிக்குமா இருந்தா அவன் தொட்டதாக அங்கே சொல்லவில்லை, மாறாக அவன் கையை நீட்டினான், அவ்வளவுதான். நீட்டின உடனேயே அவனுடைய தேவன் அவனை அடித்தார் அப்படிதான் சொல்லுது. ஒன்று நாளாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அவர்கள் கீதோனின் நிலம் மட்டும் வந்த போது மாடுகள் இரண்டினபடியாலே ஊசா பெட்டியை பிடிக்க தன் கையை நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் உண்டவராகி அவன் தன் கையை பெட்டி அண்டைக்கு நீட்டினது நிமித்தம், தொட்டது நிமித்தம் இல்ல, நீட்டினது நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்திலே செத்தான்.
இது ஒன்னு நாளாகமம் பதிமூணாவது அதிகாரம் சொல்லு. ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அவன் அவன் கையை நீட்டி அதை பிடித்தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா இங்க அவன் பிடிக்க முன்னாடியே கையை நீட்டின பொழுதே தேவன் அவனை அடித்தான். அது முதலாவது சம்பவம். இப்போ மூன்று மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அந்த பெட்டியை கொண்டு வரும் பொழுது அதே ஒன்று நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாவது அதிகாரத்துல அந்த கதை திரும்ப சொல்லப்படுது. ஆஹ் ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் ஒன்று நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல அந்த இரண்டாவது தடவை மூன்று மாதத்துக்கு பிறகு கொண்டு வந்ததை விளக்கமாக சொல்லப்படுது. இப்போ ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்தை வாசிக்குமா இருந்தா திரும்பவும் தாவீது போய் மகிழ்ச்சியுடனே அங்க எக்கால சத்தத்தோடும் ஆரவார துணியோடும் கொண்டு வந்தார்கள், அவ்வளவுதான் சொல்லப்படுது. ஆனா இங்க பதினஞ்சாவது அதிகாரத்துல தெளிவாக விளக்கமாக அவர் என்னென்ன விதிமுறைகளோடு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லுது. இப்போ பதினஞ்சாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிப்புமா இருந்தா, பிற்பாடு தாவீது லேவியர் ஒழிய வேறொருவரும் தேவனுடைய பெட்டியை எடுக்கலாகாது, தேவனுடைய பெட்டியை எடுக்கவும் என்றைக்கும் அவருக்கு பணிவிடை செய்யவும் அவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்றான் என்று சொல்லி, இப்ப ஆரம்பத்துல தாவீது இந்த இந்த கதைகள் எல்லாம் எதுவுமே சொல்லல. பதிமூன்றாவது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது இந்த காரியங்கள் எதையுமே தாவீது சொல்லல. ஆனால் ஊசாவின் மரணத்துக்கு அப்புறம் மூன்று மாசம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது தாவீது ஏன் ஊசா மரித்தான் என்று சொல்லி தேடி பார்த்து இப்ப தாவீது சொல்றாரு, லேவியர் தவிர வேற ஒருவரும் தேவனுடைய பெட்டியை எடுக்கலாகாது. பன்னிரெண்டாம் வசனம், அவர்களை நோக்கி, லேவியரில் நீங்கள் பிதாக்களுடைய சந்ததிகளின் தலைவர், நீங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பெட்டி அதற்கு நான் ஆயத்தம் பண்ண ஸ்தலத்துக்கு கொண்டு வரும்படி உங்களையும் உங்கள் சகோதரரையும் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி லேவியருடைய தலைவர்களுக்கு சொல்லி, முதலில் ஒன்று நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரத்துல நான் வாசிச்சுட்டு இருக்கிறேன், பதிமூணாவது வசனம், முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடினாலும், இப்போதான் தாவீதுக்கு புரியுது, முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடி தேடாதே போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணினார் என்றார். பிறகு தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்துக் கொண்டு தன் முழு பலத்தோடும் கர்த்தருக்கு முன்பாக நடனம் பண்ணினார். அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை பெட்டியை கம்பீர சத்தத்தோட எக்கால துணியோடும் கொண்டு வந்தார்கள். இதுதான் இரண்டாவது தடவை கொண்டு வரும் பொழுது நடந்தது.
ஓ, ஊசாவை தேவன் ஏன் அடித்தார்? ஊசா செய்த பிழை என்ன? இந்த கேள்விகள் நமக்கு வருது. இதுக்கு ஏகப்பட்ட கருத்துக்கள் கிறிஸ்தவ உலகத்துல இன்றைக்கு இருக்குது. ஏன்னா ஊசாவிடம் ரகசிய பாவங்கள் இருந்தது, அவனிடம் அறிக்கை செய்யப்படாத பாவங்கள் இருந்தது. இப்படியெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்கள் கிறிஸ்தவ உலகத்துல இன்றும் நிலவி கொண்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்தது? அவனிடம் ரகசிய பாவங்கள் இருந்ததா? அவனிடம் அறிக்கை செய்யப்படாத பாவங்கள் இருந்ததா? இருந்திருக்கலாம், நமக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, தாவீது உண்மையை கண்டுபிடித்தார். ஒன்று நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் தாவீது சொல்றார் என்னன்னா, முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனுடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடி தேடாதே போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடிவிழ பண்ணினார். என்னாச்சு? இந்த உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி தேவன் தெளிவாக மோசே மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்ப்போமா? யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல தேவன் அந்த பெட்டியை எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல தேவன் அங்க உபதேசம், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறார் மோசேக்கு. அந்த பெட்டியை சித்தி மரத்தினாலே செய்து அதை தங்க தகட்டினாலே மூடி அதற்கு சுத்தி வளையங்கள் வைத்து வளையங்களிலே ஆஹ் நீண்ட ஆஹ் தண்டுகள் பாய்ச்சி அந்த தண்டுகளின் மூலமாக தான் நீங்க தூக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டார் மோசே. அது எழுதப்பட்டிருக்கிறது யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினாலாம் வசனம். அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்ச கடவாய் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா இந்த பெட்டி மாட்டு வண்டியில அல்லது ரதத்துல ஏற்றி கொண்டு போக வேண்டிய பெட்டி அல்ல. இது எங்க கொண்டு போனோம்? லேவியர்கள் தோளில் வைத்து சுமக்க வேண்டியது. இது எண்ணாகமம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல திரும்ப மோசே எழுதுகிறார், கோகாத்தின் புத்திரருக்கோ, இது லேவியின் புத்திரராகிய புத்திரர்களிலும் எல்லாரும் அதை தூக்க முடியாது, கோகாத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கப்படவில்லை, தோள் மேல் சுமப்பதே அவர்களுடைய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலையாய் இருந்தது. அப்போ இந்த பரிசுத்த அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்க வேண்டிய பொறுப்பு லேவியர்களிலும் கோகாத்தின் புத்திரருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதை எண்ணாகமம் நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல ரொம்ப மோசே எழுதி வைத்திருக்கிறார். பாளையம் புறப்படும் பொழுது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் மூடி தீர்த்த பின்பு, அதாவது அந்த அதிகாரத்தை வாசிக்குமா இருந்தா ஆரோனுடைய குமாரர்கள், அதாவது ஆசாரியர்கள், ஆரோனும் ஆரோனுடைய குமாரரும் வந்து அந்த பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஆஹ் குத்துவிளக்கு, சமூக தப்ப மேசை அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் துணிகளினாலே மூடி வெளியே, அது பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே கொண்டு போகும் பொழுது அதுல சூரிய வெளிச்சம் படாதபடிக்கு அதை துணிகளினாலே மூடி, அதை யாரும் பார்க்காதபடிக்கு மூடி, அதை சம்பூர்ணமாக மூடிய பின்பு அதை சுமக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குரியது அப்படின்னா, எண்ணாகமம் நாலாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கோகாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போக வரக்கடவர்கள். ஆனாலும் அந்த வசனம் தொடர்ந்து சொல்லுது, அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள். சுமந்து போக வேண்டியது அவங்க வேலை, ஆனா அதை அவங்க தொடக்கூடாது. அவங்க எப்படி தூ தூக்கணும்? அந்த தூக்க வேண்டிய அந்த தண்டுகளை மாத்திரம்தான் அவங்க தொட முடியும். உடன்படிக்கை பெட்டியை தொடவும் முடியாது. அங்க சமூகத்தப்பம் அப்ப மேசையில இருக்கிற அந்த சமூகத்தை அப்பத்தை தொட முடியாது. இப்படி அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. அவங்க பரிசுத்தமானதை தொட முடியாது, சுமந்து கொண்டு போகணும். எப்படி வளையங்கள்ல பாய்ச்சிருக்கிற அந்த தண்டுகளை பிடிச்சு சுமந்து கொண்டு போகணுமே தவிர அவர்கள் அதை தொடக்கூடாது. இதுதான் எண்ணாகமம் நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிற கட்டளை. கோகாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வரக்கடவர்கள், அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள். ஆசரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரர் சுமக்கும் சுமை இதுவே. அப்போ முதலாவது தாவீது அபினதாபின் வீட்டிலிருந்து அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது அவர் செஞ்ச பிழை என்னன்னு சொன்னா, வேதம் எழுதியிருக்கிற பிரகாரமாக அவர் செய்ய மறந்து, அவர் பெட்டியை சுமப்பதற்கு பதிலாக பெட்டியை மாட்டு வண்டியிலே பூட்டினார். மாட்டு வண்டியிலே ஏற்றிக் கொண்டு வந்தார். அதை சுமக்க வேண்டியது, தோளில் சுமக்க வேண்டியது கோகாத் புத்திரர். ஆனால் ஊசாவையும் அகியோவையும் அந்த ரதத்தை நடத்தும்படியாக அவர் நியமித்தார். அது மாத்திரமல்ல, பெட்டியை சுமக்கவும் இல்லை, கோகாத் புத்திரர் அழைக்கப்படவும் இல்லை. அடுத்தது, அதை சுமக்க பொறுப்பு கொடுக்கப்பட்ட கோகாத் புத்திரரே பரிசுத்தமானதை தொடக்கூடாது என்று தேவன் சொன்ன பொழுது, மாடுகள் மிரண்ட பொழுது அதை தொடும்படியாக ஊசா தன் கையை நீட்டியது அடுத்த பிழை. இப்படி அடுக்கடுக்காக பிழையான காரியங்கள் முதலாவது அணிவகுப்பில நடந்தது. அந்த அணிவகுப்பு ஒழு ஒழுங்கு செய்யப்பட்ட அணிவகுப்பாக இருக்கவில்லை. அப்போ இன்னும் என்ன காரியங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னா, ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிமா இருந்தா, அங்கே சகலவித கீத வாத்தியங்களோடும் முழங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம் ஆகியவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடி பாடி கொண்டு போனார்கள். அங்க இஸ்ரவேலர்கள் எல்லாரும் ஆடி பாடினார்கள்.
ஆனா ரெண்டாவது தடவை வரும் பொழுது மூன்று மாசத்துக்கு அப்புறம், மூன்று மாசமா தாவீது உட்கார்ந்து வேதத்தை வாசிச்சு நான் என்ன பிழை விட்டேன் அப்படின்னு சொல்லி தாவீது கண்டுபிடிச்சார். மூணாவது மூன்று மாசத்துக்கு அப்புறம் திரும்ப ரெண்டாவது தடவை கொண்டு வரும் பொழுது அதே ஒன்று நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்குமா இருந்தா அதுல சொல்லுது, தாவீது லேவியரின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகரை, நல்லா கவனிங்க, அங்க ரெண்டு சாமுவேல்ல வந்தது சகலவித கீத வாத்தியங்கள், சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம். ஆனா இங்கே ஒன்று நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் ரெண்டாவது தடவை கொண்டு வரும் பொழுது என்னென்ன கீத வாத்தியங்கள்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சகோதரராகிய பாடரை தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம். இங்கிலீஷ்ல சொல்லுது ஹார்ப், ஸ்ட்ரிங்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ். தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளமாக முதலிய கீத வாத்தியங்கள் முழங்க தங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் சந்தோஷம் உண்டாக பாடும்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னார். அப்படியே அந்த பதினஞ்சாவது அதிகாரத்தை பதினேழாவது வசனத்துல இருந்து வாசிக்குமா இருந்தா, பாடல் பாட வேண்டிய யார் யார், தம்புரு இசைக்க வேண்டியவர்கள் யார் யார், சுரமண்டலம் இசைப்பவர்கள் யார் யார், கைத்தாளம் இசைப்பவர்கள் யார் யார்னு சொல்லி முறையாக வகுப்பு வகுப்பாக பிரித்து அணிவகுத்து ஒழுங்கு செய்தார் தாவீது. ஆரம்பத்துல அந்த ஒழுங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியே கூட்டமா வந்து வாங்க எல்லாம் அள்ளிட்டு போவோம்னு சொல்லி அப்படியே மாட்டு வண்டியில ஏத்தி எல்லாரும் ஆடி பாடி கண்ட இசைக்கருவிகள் எல்லாம் இசைத்து ஆடி பாடிட்டு வந்தாங்க. ஆனா இப்பொழுது எல்லாம் கிரமமாக முதலாவது யார் போகணும், அடுத்தது யார் போகணும், அடுத்தது பாடல் குழு, அடுத்தது தம்புரு, அடுத்தது சுரமண்டலம், அடுத்தது கைத்தாளம், என்ன இசை, என்ன ராகம், எல்லாமே அணிவகுப்பாக ஒழுங்கு செய்தார் தாவீது. எனவே முதல் தடவை தாவீது எழுதியிருக்கிறபடி செய்ய மறந்து போனார். அதை அவர் கவனிக்கல. அவர் என்ன நினைச்சார்னா, ஆண்டவருடைய பெட்டியை நகரத்துக்கு கொண்டு வர போகிறோம், அது ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும், அந்த பெட்டியை கொண்டு வந்து ஜனங்களுக்கு நடுவிலே நகரத்திலே வைத்து அது எல்லாரும் அந்த இடத்துல வந்து ஆராதனை செய்யும்படியாக செய்யணும் அப்படின்றதுதான் தாவீது மனசுல இருந்துச்சு. ஆனா அதை எப்படி கொண்டு வரணும்னு தேவன் எழுதி வைத்திருக்கிற அந்த காரியத்தை அவர் செய்ய மறந்து போனார். எனவே முதலாவது தடவை ஊசாவின் மேல் என்ன பிழை இருந்ததோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனால் அந்த அணிவகுப்பு பிழையானது. எனவேதான் தேவனுடைய கோபம் மூண்டது. அது ஊசாவின் மேல் அடி விழும்படி செய்தது.
இப்போ ரெண்டாவது தடவை தாவீது கவனமாக அந்த மூன்று மாச இடைவெளியிலே கவனமாக வேதத்தை வாசித்து, தாவீது மாத்திரமல்ல நாத்தான் தீர்க்கதரிசியோடு சேர்ந்து உட்கார்ந்து வாசிச்சிருக்கிறார். ஏன்னா ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல இருந்து இருபத்தி ஏழாவது வசனங்களை வாசிப்போமா இருந்தா, எசேக்கியா ராஜாவின் காலத்திலே ஆலயத்தை ஆலயம் மூடப்பட்டு கிடந்து இப்ப ஆலயத்தை திறக்கிறாங்க. எசேக்கியா ராஜாவான பொழுது ஆலயத்தை திறந்த பொழுது எசேக்கியா ராஜா ஒரு சட்டத்தை இயற்றினார். என்னன்னா, தாவீது ராஜாவும் நாத்தான் தீர்க்கதரிசியும் சேர்ந்து அங்கே நமக்கு ஒரு ஒரு முன்னோடியை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, என்ன கீத வாத்தியங்களை ஆலயத்துல இசைக்கணும் அப்படின்ற ஒரு முன்னோடி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதன்படி நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலயம் திறந்து அந்த ஆலயத்திலே ஆராதனை நடக்கும் பொழுது தம்புரு, கைத்தாளம், மற்றது சுரமண்டலம், இந்த மூன்று கருவிகள் மாத்திரம்தான் ஆலயத்திலே ஆராதனையில் இசைக்கப்படணும்னு சொல்லி எசேக்கியா ராஜா கட்டளையிட்டார். எதுக்காக? தாவீதும் நாத்தான் தீர்க்கதரிசியும் நமக்கு ஒரு முறைமையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள், அதன்படிதான் ஆராதனை நடக்கணும்னு சொல்லி. அப்போ நம்ம நினைச்ச மாதிரி தேவனுடைய காரியங்கள்ல தேவனை ஆராதிக்கிறோம் அப்படின்றதுக்காக நம்முடைய எண்ணப்படியெல்லாம் அவரை ஆராதிக்க முடியாது. எழுதி இருக்கிறபடி, தேவன் கொடுத்திருக்கிற வழிமுறைகளின்படி நாம் செய்ய கவனமா இருக்கு. எனவே முதலாவது தடவை என்னென்ன செஞ்சாங்கன்னா, தேவன் கொடுத்த கட்டளையின்படி அவர்கள் உடன்படிக்கை பெட்டி சுமந்து செல்லவில்லை. ஆனால் இரண்டாவது தடவை கர்த்தரின் கட்டளைப்படி கோகாத் புத்திரர் அதை சுமந்து கொண்டு போனார்கள். முதல் தடவை கொண்டு வரும் பொழுது அவர்கள் முறையற்று எல்லா கீதவாத்தியங்களை இசைத்து ஆடி பாடி கொண்டு போனார்கள். ஆனா இரண்டாவது தடவை வரும் பொழுது தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் மாத்திரமே இசைத்தார். அப்புறம் முதலாவது தடவை கொண்டு வரும் பொழுது அங்க எந்த ஒரு அணிவகுப்பும் ஒழுங்குமுறையும் இல்லை. இரண்டாவது தடவை வரும் பொழுது எல்லா அணிவகுப்புகளும் கிரமமாக ஒழுங்கு செய்யப்பட்டு அங்கே அணிவகுத்து சென்றார். எனவே அன்பானவர்களே, எழுதியிருக்கிறபடி எல்லாமே செய்யப்பட வேண்டும் என்பதை தாவீது கற்றுக்கொள்வதற்கு ஊசாவின் உயிர் நீங்க வேண்டியதாக இருந்தது. அப்பொழுதுதான் தாவீதுக்கு உணர்வு வந்தது, நான் எந்த இடத்துல பிழைவிட்டேன். வேதத்தை புரட்டி படித்து நாத்தான் தீர்க்கதரிசியோடு அவர் உட்கார்ந்து தன்னுடைய பிழையை உணர்ந்து கொண்டார். இன்று நம்முடைய வாழ்க்கை எழுதியிருக்கிறபடி செய்யாததால் என்னென்ன விளைவுகளை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்ப்போமா இருந்தா, நாம் தேவனை ஆராதிக்கிறோம், ஆனா அந்த ஆராதனைகள் எழுதியிருக்கிறபடி அமைந்திருக்கின்றனவா? நம்முடைய ஜெபங்கள் அதன்படி அமைந்திருக்கின்றனவா? நாம் பாடும் பாடல்கள் எழுதியிருக்கிறபடி இருக்கின்றனவா? நம்முடைய ஓய்வு நாள் ஆசரிப்பு எழுதியிருக்கிறபடி இருக்கிறதா? நம்முடைய நடை உடை பாவனை எழுதியிருக்கிறபடி இருக்கிறதா?
நாம் தேவனை ஆராதிக்கிறோம் என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் அதை செய்யலாமா? செய்யக்கூடுமா? வேதத்திலே கர்த்தர் எழுதி கொடுத்தவற்றிற்கு மாறாக அல்லது ஆஹ் எதிராக நாம் எதையாவது செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், சிந்தித்து பார்ப்போம். ஏன்னா ஊசாவின் மரணத்தின் பொழுது தாவீது வேதத்தை வாசித்து என்ன பிழை விட்டேன் அப்படின்னு தேடி பார்த்து தன்னை திருத்திக் கொண்டது போல நாமும் நமது வாழ்வில் ஏதாவது பாரிய இழப்புகள் ஏற்படும் முன்பதாக அல்லது ஏற்படும் பொழுது ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு துன்பத்தை கொடுத்தார் அப்படின்னு கேள்வி கேட்பதை விட்டு நான் என்ன பிழை விட்டேன் அப்படின்றத தேடி பார்க்கறதுக்கு நான் முயற்சி செய்வேன். ஏன்னா தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படின்றது வேதம் சொல்கிற காரியம். அது ஏன்னா தாவீது ஒன்றும் பாவமே செய்யாத மனுஷன் அல்ல. தாவீது பரிசுத்தம் நிறைந்தவன் அல்ல. தாவீது பாவி. ஆனா பாவம் செய்கிற ஒவ்வொரு தடவையும் தன்னுடைய பாவத்தை உணர்ந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தாவீது வேதத்துக்கும் தேவனுடைய சத்தத்துக்கும் கீழ்ப்படிந்து நான் என்ன பிழை விட்டேன் என்று உணர்ந்து அவர் திருந்தினார். அதுதான் தாவீதை தேவனுடைய இருதயத்துக்கு மிகவும் நெருக்கமான நபராக மாற்றியது. இப்போ நாமும் நம்முடைய பாவத்தை உணர்கிற சந்தர்ப்பங்கள் வேதத்திலே எழுதியிருக்கிறபடி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோமாக இருந்தார். தாவீது என் இருதயத்துக்கு நெருக்கமானவன் என்று சொன்ன அதே தேவனாகிய கர்த்தர் இன்று என்னையும் உங்களையும் பெயர் சொல்லி அழைத்து என் இருதயத்துக்கு நெருக்கமான இந்த நபர் என்று சொல்ல அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அன்பானவர்களே, நாம் நம்முடைய ஜீவியத்தை எழுதியிருக்கிறபடி மாற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். நம்முடைய ஜீவியம் வேதத்திலே எழுதியிருக்கிறபடி அமைத்துக் கொள்வதற்கு நாம் தேவனுக்கு எங்களை அர்ப்பணிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நம்முடைய ஆராதனைகளை எழுதியிருக்கிறபடி ஒழுங்கு செய்து கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். மாற்றம் நமக்குள்ளே வரும் பொழுது தேவன் என்னையும் உங்களையும் பெயர் சொல்லி அழைத்து என் இருதயத்துக்கு நெருக்கமானவன் என்று அவர் சொல்ல தயக்கம் தயங்க போவதில்லை. தீர்மானம் எடுக்க வேண்டியது நம் கரங்களிலே இருக்கிறது. எழுதியிருக்கிறபடி நான் ஜீவிப்பேன், எழுதியிருக்கிறபடி என்னுடைய ஆராதனைகளை நான் நடத்துவேன், எழுதியிருக்கிறபடி பாடுவேன், ஜெபிப்பேன். ஏன்னா முதல் தடவை கொண்டு வரும் பொழுது மொத்த இஸ்ரவேல் குடும்பத்தாரும் கூட்டத்தாரும் ஆடி பாடினார்கள். ஆனா ரெண்டாவது தடவை கொண்டு வரும் பொழுது அங்க டான்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல. தாவீது மாத்திரம், மொத்த கூட்டமும் ஆடல, தாவீது மாத்திரம் சணல் நூல் தரித்து தன் முழு பலத்தோடும் கர்த்தருடைய சமூகத்திலே ஆடி கொண்டு வந்தான், நடனம் ஆடினான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லு. அப்போ எல்லாமே கிரமமாக திட்டவட்டமாக வேதத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாக நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அன்று தாவீதோடு கூட இருந்த அதே தேவனாகிய கர்த்தர், அதே வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்று நம்மோடும் இருந்து நம்மையும் ஆசீர்வதிப்பார், நம்மையும் பலப்படுத்துவார், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வழி நடத்துவார். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் எழுதியிருக்கிறபடி இந்த ஓய்வு நாளை நாம் ஆசரிக்க நம்மை தத்தம் செய்வோமாக. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.